வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் திருக்கண்ணில் லட்சுமி வந்து சிக்கிறாங்க. அதே நேரத்தில் ரவுடிகள்ட்டு வந்து நம்ம லட்சுமியை துரத்திட்டு வரவங்களுக்கு சரியாக வெளுத்தெடுத்து, நாங்கள் சிஸ்டருக்கு பின்னாடி தெரியாமல் வந்துட்டோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரவுடிகை வந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த பாரு லட்சுமி, எதுக்காக ஏன் என்னை விட்டு நீ நீங்கி நீங்கி போகிறேன்னு தெரியலை. அன்னைக்கு மாலில் உன்னை நீ வருவ அப்படின்னு வந்து எவ்வளோ தூரம் காவல் இருந்தேன், ஆனால் நீ வரவே இல்லை கடைசி வரைக்கும். ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. நீ என்னை பற்றி யோசிக்க மாட்டியா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உங்களை பற்றி யோசிச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட இருந்து விலகி போகிறேன். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் லவ் பண்ண வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்க. அது பிறகு உங்கள் வாழ்க்கையில் எனக்கு என்ன பிரச்சனை வரப்போ, உங்களை வாழ்க்கையில் நான் இடைஞ்சல் பண்ணது மாதிரி இருக்கும், அதனால வேண்டான்னு தான் விலகி போகிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி, ஆனால் நீ வந்து விலகி போக நேரம் தான் எனக்கு கஷ்டமாட்டு இருக்குது. அந்த வயசானவரை கட்டிக்க கூடாதுன்னு தான் நான் உன் கழுத்தில் வந்து தாலியை கட்டினேன், நீ புரிஞ்சிக்க வேலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீங்கள் வந்து நல்லவங்க தான், நான் உங்களை நல்லாவே புரிஞ்சிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் இப்போ ஒரு வீட்டில் பாதுகாப்பாக தான் இருக்கேன், அங்கே எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நான் அங்கே உன்னை கொண்டு பத்திரமா கொண்டு விட வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து வண்டியில் ஏற போகலாம் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமியை வந்து கூட்டிக்கிட்டு வராங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இங்கே நம்ம திருவோட வீட்டுக்கே நம்ம லட்சுமி வந்து என்ன இங்கே கொண்டு விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன நீ இங்கேயா இருக்க? ஆமாம், இங்கே அம்பிகாமா இருக்காங்களே, அவங்கள கவனிக்க தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தூக்கி வாரி போடுது. அப்போது மகாவாட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறது நீ தானா? என்ன இது உங்கள் வீடா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நம்ம திரு. அதே நேரத்தில் நம்ம லட்சுமி வந்து கேட்குறாங்க, அப்போ திவ்யாக்காவை கட்டிக்க போகிறவரு நீங்கள் தானே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தூக்கி வாரி போடுது. ஆமாம் லட்சுமி, திவ்யாவில் நானும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் அத்தை பொண்ணு, நாங்கள் பிரிஞ்சு கிடக்க ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணத்துல தான் ஒன்று சேர போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், நம்ம லட்சுமிக்கு ஏன் கடவுள் சுற்றி சுற்றி வந்து இங்கே இவர்கிட்டே கொண்டு என்ன விட்றாருன்னு வந்து தெரியலை. இந்த என்னால் வந்து நம்ம திவ்யாக்கா வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு காஞ்சனா அம்மாவுக்கு அப்போ யாரோ சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க நம்மளை வந்து இந்த தூரம் வந்து மிரட்டுறாங்க. இவங்க வாழ்க்கையில் நான் கூட இருந்தால் பிரச்சனை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏன் கடவுளே என்னை இப்படியெல்லாம் நீ படுத்துற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடவுளை நினைக்கிறாங்க. கடவுளே, நான் வந்து லட்சுமியை வந்து எங்கள் வீட்டிலே என் கண்ணு முன்னாடி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை ஏன் முதலே எனக்கு தெரியப்படுத்தலை? நான் அவளை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன், கடைசி எங்கள் வீட்டிலே மகானி பேரில் இருந்திருக்கா, ஏன் கண்ணில் படாமல் இருந்திருக்கா அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம லட்சுமிக்கு பயங்கரமாக வந்து கவலை வருது. இங்கேயே இருந்து நான் போயிட வேண்டிய நிலைமையில தான் இருக்கேன், நான் என்னால் வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வா லட்சுமி போகலாம் அப்படின்னு வந்து வீட்டுக்கு வந்து நம்ம திரு வந்து லட்சுமி கூட வந்து வராங்க. கவிதா வாசல்லே வந்து நின்று பார்க்குறாங்க. என்னடா இவளை நம்ம நைட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தேடினோம், இவளை விரட்டி தள்ளிடலாம் அப்படின்னு வந்து காஞ்சனாக்கா சொன்னது மாதிரி இவளை விரட்ட வந்து காவல் இருந்தேன். ஆனால் இவளை என் கண்ணில் படலை. இப்போ என்னென்னா பெட்டி படுக்கையில் சுருட்டிக்கிட்டு திரு கூட வந்து காரில் இறங்கா, ஒன்றும் புரியலையே. காஞ்சனாக்கா இவளால் வந்து நம்ம ஸ்ரீக வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு வந்து சொன்னது உண்மையதான் போல இருக்குது. நம்ம இவ மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிடணும், இவளை கூடிய சீக்கிரமே கழுத்து குத்தி வெளியே தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திட்டம் போடுறாங்க கவிதா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் கஜேந்திரனுக்கு கிட்ட வந்து தப்பி நம்ம லட்சுமி வந்து பையை தூக்கிக்கிட்டு வெளியே வர நேரத்தில் ரவுடி பசங்க இந்த நைட்டில் ஒரு அழகான பொண்ணு அப்படின்னு வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இக்கட்டான நிலையில் கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி நிற்கிற நேரம் கடவுளாட்டு நம்ம திரு வந்து நிற்கிறாங்க. திருக்கண்ணில் லட்சுமி பட்டுறாங்க. என்ன லட்சுமி எங்கே எங்கே அப்படின்னு வந்து கேட்க நேரம், டே இவரோட மனைவி தான் போலுக்கு ஓட்டம் பிடிப்போம் அப்படின்னு வந்து ரவுடிகை வந்து பவ்வ நேரம், என்னடா இவ பின்னாடி எதுக்கு வாரீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓரங்கட்டி வெளியே எடுத்து அவங்க வந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் என்ன லட்சுமி, நான் உன்னை மாலில் எங்கெல்லாம் தேடினேன், கடைசியில் நீ வந்து இப்போ என் கண்ணில் பட்டிருக்க, வா ஒழுங்கா காரில் ஏற அப்படின்னு வந்து சொல்லி நேரம் நம்ம லட்சுமியை வந்து காரில் ஏறிக்கிறாங்க. வா சாப்பிடலாம், வயிறு பசிக்குதுல அப்படின்னு வந்து ஒரு ஹோட்டலில் வந்து வாங்கி காரில் வச்சு ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம லட்சுமிக்கு இவர் மேலே என் மேலே எவ்வளோ அன்பு இருக்குது இவருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம திருவை பார்த்து நம்ம திரு வந்து கேட்குறாங்க, உனக்கு மாலில் வந்து நான் உன்னை பார்த்தப்ப அடுத்த நாள் வந்து நீ என்கிட்ட வந்து வரணும் அப்படின்னு வந்து நான் எஃப்எம்ல வந்து சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு பிறகு நீ ஏன் வரலை லட்சுமி, உனக்காக நான் எவ்வளோ தூரம் காவல் இருந்தேன் அப்படின்னு வந்து சொன்ன நேரம், அதெல்லாம் நல்லதுக்காக தான், நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வேற ஒரு பொண்ணு இருக்குல்ல, நான் வந்தேன்னா இடைஞ்சலாக தான் இருக்கும், அதுக்காக தான், அதுக்காக நீ வந்து எங்கே இருக்கேன்னு தெரியாமல் கூட நான் இருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு மனசாட்சி கெட்டவன் இல்லை லட்சுமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு சொல்கிறாங்க. இக்கட்டான நிலையில் அந்த கிழவர் வயசானவர்கிட்ட உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் நான் உன் கழுத்தில் தாலி கட்டினேனே தவிர மற்றபடி நான் வந்து உயிருக்கு உயிராக நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவளை வந்து நான் சீக்கிரமே வந்து கல்யாணம் என்ன ஒரு வாரத்தில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லேன். சரி நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து இக்கட்டான நிலையில் என் வாழ்க்கையை காப்பாற்றிருக்கீங்க, அப்படி இருக்க நேரம் உங்கள் வாழ்க்கைக்கு நான் எந்த விதமான இடைஞ்சலும் வர விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ நீ எங்கே தான் இருக்க அப்படின்னு வந்து சொன்ன நேரம், நான் ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மாவை கவனிச்சிட்டு இருக்கேன், ரொம்பவே வந்து நல்லவங்க, என்னை நல்லாவே பார்த்துக்கிடுவாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் அங்கே இல்லை அப்படின்னு வந்து நம்ம தெரு சொல்ல நேரம், சரி அப்படியா, அவங்க எங்கே அப்படின்னு வந்து சொல்லு, நானே அங்கே கொண்டு விட்டுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திரு வந்து லட்சுமி சொல்ல அட்ரஸுக்கே வந்துட்டு இருக்க நேரம், என்னடா நம்ம வீடாச்சே, இங்கே இவ என்ன பண்ணுறா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லிக்கிட்டு, என்ன இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன சார் இங்கே தான் அம்பிகா அம்மானி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள கவனிக்க தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து சொன்னார். அப்போ எங்கள் வீட்டுக்கு மகானி வந்தது நீ தானா, அப்போ திவ்யா கொண்டு விட்டது ஒன்றுதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல 1000 கேள்வியோடு நம்ம லட்சுமியை பார்த்து கேட்க, ஆமாம் என்னோட பேர் மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க நம்ம லட்சுமி. அப்போ திவ்யாக்கா கட்டிக்க போகிறது உங்களை தானா? திவ்யாக்கா நான் யாருன்னு தெரியாமலே எனக்கு அவ்வளோ தூரம் உதவி செய்தவங்க, அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் வரக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமி நினச்சிட்டு நமக்குள்ளே நடந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், அது திவ்யாக்கா யாருக்குமே வெளியே வராதவாறு பார்த்துக்கிடலாம், அதே நேரம் நீங்கள் திவ்யாக்கா கூட நல்லபடியாக வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமி சொல்லிக்கிட்டு காரில் இருந்து இறங்காங்க. கவிதா அப்படியே வாசல்லே முறைச்சிட்டு இருக்காங்க. என்ன நைட்டோடு நைட்டாக எங்கேயோ கிளம்பி போனால் இப்போ திரு கூட காரில் வந்து இறங்குற, என்ன திரு என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருந்தேன், இவா வந்துட்டு இருந்தா வர வழியில் நம்ம வீட்டுக்கு தானே வந்து வாரா அப்படி, அதனால தான் காரில் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சந்தேகமாக தான் இருக்குது இவ மேலே. அக்கா காஞ்சனா அக்கா பயப்படுறது வந்து கரெக்டு தான், இவ மேலே ஒரு கண்ணு இருக்கவே செய்யணும், இவளை ஏதாவது ஒரு பழியை போட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும் முதல்ல, இந்த அம்பிகாவை இவ கவனிக்க விதத்தில் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலை அப்படின்னு வந்து கவிதா கொந்தளிக்கவும் நம்ம காஞ்சனாவுக்கு ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. என்ன கவிதா அவளை வீட்டை விட்டு துரத்திட்டியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், வீட்டை விட்டு துரத்த முடியலை, திருவே வந்து கூட்டி கொண்டு வீட்டுக்குள்ளே விட்டுறான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன திருவு கூட இவ வந்தாளா அப்படின்னு வந்து கேட்டு நம்ம காஞ்சனா தலையில் இடியை இறக்குறது மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. ஆமாம் இவ எங்கேயோ நைட்டு நான் வெளியே தள்ளணும்னு நினச்சேன், ஆனால் இவளே போயிட்டா, இப்போ காலையில் பார்த்தா திரு கூட கார்லேருந்து இறங்குறா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அதெல்லாம் நடந்துரும் போல இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் ஸ்ரீ தான் அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க காஞ்சனா.